வெள்ளிக்கிழமை நடக்கும். வெள்ளிக்கிழமை வந்து மத்தியானம் பன்னிரெண்டு மணியிலிருந்து சந்தை தொடங்கும். தொடங்கி இரவு முழுவதும் நடைபெற்று அடுத்த நாள் சனிக்கிழமை காலை பத்து மணி வரைக்கும் நடைபெறும். சந்தையில் ஏராளமாக வெள்ளிக்கிழமை வர்றது செம்மறி குட்டிகள் வந்து ஏராளமாக வரும். இன்றைக்கி வந்து அண்ணா வாங்க அண்ணா, மழை அதிகமாக பெஞ்சதுனால கொஞ்சம் மக்கள் ஒரு ஒரு மணி நேரம் கேப் ஆகிட்டு இப்போ மறுபடியும் சந்தை மறுபடியும் தொடங்கியிருக்கு. இது வாங்கியாச்சா அண்ணா? வாங்கியாச்சா? பேசிகிட்டு இருக்கா?
நான் கேட்டாச்சுனே.
சந்தையில் ஏற்கனவே கொஞ்சம் சத சதன் ஆயிரும். இப்போ மழை வச்சிருக்கு, அதை விட கூட கொஞ்சம் சத சதன் ஆயிரும். மழையில் நனைஞ்சதுனால குட்டிகள் பூரா கொஞ்சம் எப்படி இருக்கு பாருங்க, பார்வையே கம்மியாயிரும். அதனால் கொஞ்சம் நனைய விட மாட்டாங்க. என்ன நடுவில் காரனுக்கு, ஓ காருக்குள்ளே குட்டி ஏற்றிருக்கீங்களோ? எந்த ஊர் போகுது?
சிப்பாறை சிப்பிப்பாறை.
ஆ, சிப்பிப்பாறை. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கிய?
பதினேழு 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 இருபத்தி ஏழு.
பன்னெண்டு குட்டி. பதி பதினேழு குட்டி. இரு இந்த காரில் ஏற்றிட்டீங்களா அவ்வளோத்தையும்? இருபத்தேழா? ஆ, சிப்பிப்பாறைக்கு போகுதுண்ணே.
ஆமாம்,
எல்லாம் வளர்ப்பு குட்டிகள், இருபத்தேழு குட்டி. ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
ஜோடி பதினொன்றரை.
ஜோடி பதினொன்றரை. சரி ரைட்.
அது போகணும், வண்டி போக முடியும்.
சரிண்ணா சரிண்ணா. பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சிப்பிப்பாறையில் அண்ணன் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த குட்டிகளை கொஞ்சம் நனையாமல் பாதுகாத்துருக்காங்க. நல்ல உயரமான ஆடு, நல்லா இருக்கு பாருங்க. ஒரு நாலு உருப்படி வச்சுருக்காங்க, நல்ல உயரமாக இருக்குது. ம், நல்ல குட்டிகள். மூணு மூணுலேருந்து நாலு மாதம் குட்டி. நாலு மாதம் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் சேல்ஸ் ஆயிட்டு.
மூணு குட்டியா ரெண்டு குட்டியா? ரெண்டு குட்டி தான். இந்த சந்தையில் இப்போ கொஞ்சம் வியாபாரம் குறைஞ்சதுக்கு காரணம் வந்து நிறைய இடங்கள்ல இந்த அரசு வந்து பணம் அங்கங்கே கொண்டு போகிறத வந்து கொஞ்சம் பிடிக்கிறாங்க, கொண்டு போக முடியல. அதனால அந்த வியாபாரத்துக்கு வர்றவங்க வந்து பணத்தை கொண்டு வர முடியல அப்படிங்காங்க. ஏன்னா வியாபாரம் ஒரு குட்டி வந்து ஜோடி வந்து பதினோராயிரம்னா பத்து ஜோடி வாங்கினாங்கன்னா என்னாச்சு? இது எல்லாம் வாங்கி கட்டி போட்டிருக்காங்க, எல்லாமே கட்டி போட்டாங்க. சந்தையில் நல்ல ஆடுகள் வந்து உடனே விற்பனை ஆயிரும், கட்டி போட்டுருவாங்க வியாபாரிகள். விலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய லைவ் வீடியோவில் வந்து எல்லாத்துலேயும் விலை கேட்க முடியாது. கொஞ்சம் சந்தையில் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்குன்னு பார்க்குறதுக்காண்டி தான் அந்த Live video. கொஞ்சம் மழை மேகமாக இருக்குது, அதனால் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்காது. மைக்கையும் நம்ம எடுத்துகிட்டு வரல, நனைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. பிரியாணி கடையும் இன்னைக்கு போடலை. சூப்பர் சுதாகர் அண்ணா நன்றி. சந்தை விலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சந்தைக்குள்ளே இப்போ தான் வந்திருக்கோம். விலை இனிமேல் தான் கேட்கணும். மக்கள் பூரா அந்த மழையில் கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கிறதுனால எப்படி கேட்குறதுன்னு தெரில. சரி அண்ணா அண்ணா வாங்க அண்ணா வாங்க, முடிஞ்ச வரைக்கும் கேட்டு போடுறேன். ஆமாம், எட்டயபுரத்தில் மட்டும் மழை, தூத்துக்குடியில் மழை கிடையாது. இது என்ன விலையில கிடக்கு ஜோடி? பதினோருவா சொல்லிகிட்டு இருக்கீங்க. Right right. இதெல்லாம் பதினோருவா விலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொம்பு கிடா மற்ற இடத்துல மழை கிடையாது, எட்டயபுரத்தில் மட்டும் மழை. என்ன விலையில கிடக்குண்ணே? என்ன விலையில கிடக்கு? பதினாலா? பதினாலாயிரம் ரூபா. பக்ரீத்துக்கு அழகான குட்டி, கொம்பு குட்டி, பல்லு போட்டிருக்காது. ஒரு நேரம் கொம்பு உருவிருக்காங்க. நல்லா இருக்கும். ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கும் எடை, கறி எடை. ஆஹா ஆ அருமையான குட்டி வச்சுருக்காங்க. விலை தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வளர்த்துருக்காங்க ஐயா. Hi Madhavan, hi. Akshaya Mathi, hi அண்ணா, ஹாய் சகோ. மைக் இல்லாதனால கொஞ்சம் இறைச்சலாக இருக்கும், கோவிச்சுக்கிடாங்க. இங்க பாருங்க, இடத்த தரையெல்லாம் பாருங்க. அண்ணாவா தரையெல்லாம் இப்படி தான் இருக்குது, காலை வைக்க முடியல. கானா கிங் ஹாய் அண்ணா, ஹாய் சகோ. ரெண்டு குட்டி ஆடு, கன்னி ஆடு, இது நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒரு நாலு மாத குட்டிகள் இருக்கும். இதெல்லாம் நாலு மாத குட்டிகள் இருக்கும். நல்லா இருக்கு, நல்லா கலர் குட்டிகள். ஒரு பத்து கிலோ ஜோடி என்ன ப்ரைஸ்? பத்து கிலோ கிலோவுக்கு வளர்ப்பு குட்டியாக இருந்தால் இன்னைக்கு மதிப்புக்கு பத்து கிலோன்னா ஒம்பதாயிரம் ரூபா வந்துடும். தொள்ளாயிரம் ரூபா ரேட்டுக்கு கணக்கு பண்ணி விற்பாங்க. விலையை குறைக்கிறது உங்களோட திறமை, சரிங்களா? First time here, I just discovered your channel. உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். Tamilarnilam ராஜா, தூத்துக்குடி. நம்ம சேனலில் கொஞ்சம் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் விலை முடிஞ்சிட்டு.
அது வந்து பொட்டுக்குட்டியில் கராப்போரும்பாங்க இதை. இந்த குட்டி வந்து கராப்போர், அதாவது அதிக செவலை இருக்கும், வெள்ளை கம்மியாக இருக்கும். இதை பாருங்க, இது நாட்டுக்குட்டி, செம்மறியில் நாட்டுக்குட்டி. அது கொஞ்சம் பருங்குட்டியாக வரும். இதுவும் நல்லா இருக்கும் நாட்டுக்குட்டி, கலர் குட்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு லட்சணமாக.
தெரியல, எதுவும் கேட்கல, கட்டி வச்சு வந்துருக்கான்.
ரைட், விற்பனை கொஞ்சம் மந்தமாக இருக்குது. அதை தான் எல்லா வியாபாரியும் சொல்கிறாங்க. என்னென்னா இந்த பணப்புழக்கத்தை கொஞ்சம் பிளாக் பண்ணியிருக்காங்க, கொண்டு போக முடியல, வர முடியல. நல்லா கலர் குட்டியாக இருக்குது. கருப்பு பொட்டு குட்டிகள்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. ரெண்டு குட்டி ஆடு, பருவம் ஆடு. அண்ணா எட்டயபுரத்து பொட்டுக்குட்டி விலை என்னன்னு போடுங்க, ரெண்டு வாரம் கழிச்சு வந்து வாங்கணும், நாங்கள் பட்டுக்கோட்டை. ரைட், இப்போ நம்ம சொன்னது தான். குட்டிகள்லாம் வளர்ப்பு குட்டிகள் நீங்கள் வாங்கணும்னா ஒரு குட்டி ஆறு ரூபா, அதாவது ஆறு ஆறும் பன்னெண்டு, இல்லைன்னா அஞ்சு ஐநூறு ஒரு குட்டி, பதினோரு ரூபா வந்துடும் ஒரு ஜோடி. நல்ல வளர்ப்பு குட்டியாக நீங்கள் வாங்கணும்னா. ஏன்னா இந்த பக்ரீத்து, இந்த ரம்ஜான் முடிஞ்சிட்டு அடுத்து பக்ரீத்தை கணக்கு பண்ணி மக்கள் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரம்ஜானுக்கு ஏற்கனவே கொஞ்சம் நிறைய குட்டிகளை விற்றுட்டாங்க. அடுத்து மறுபடியும் வளர்ப்பு குட்டிகளை எல்லாரும் வாங்குற ஸ்டேஜ் வரும். இந்த குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த இருக்கு பாருங்க, இது நல்லா தெரியுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி ஒரு பதினொன்று பன்னெண்டுக்கு இப்போ நடப்பு விலைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. நடப்பு விலை பதினொன்று அல்லது பன்னிரெண்டு, ஒரு குட்டி அஞ்சு ஐநூறு இல்லை ஆறு ரூபா போய்கிட்டு இருக்கு. ஹாய் அண்ணா, மணிகண்டன் ஹாய் ஹாய். ரகுமான் சனா, என்ன பிளேஸ் ப்ரோ இது? இது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம். தென் தமிழகத்தில் ஒரு சிறப்பான ஆட்டு சந்தை. வெள்ளிக்கிழமை மத்தியானம் அந்த சந்தை நடக்கும். மதியம் ஒரு மணிக்கு, ஒரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் இப்போ குட்டிகள் வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. வெள்ளாடு வெள்ளாடு வந்து இந்த மாதிரி குட்டிகள் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி குட்டிகள் பொட்டை குட்டியாக இருந்தா ஒரு ஆறு ரூபா ஒரு குட்டி, ஆறு ரூபா, அஞ்சு ஐநூறு, அஞ்சு, நம்ம நமக்கு நேரத்தை பொறுத்து ஒரு ஜோடி வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு நம்ம வாங்கிடலாம். பன்னெண்டு ரூபாய்க்கு உள்ளேயே.
ஆடுகளை பொறுத்த வரைக்கும் பல்லு போடாத ஆடுக்கு ஒரு விலை, பல்லு போட்டால் ரெண்டு பல்லுக்கு ஒரு விலை, நாலு பல்லுக்கு ஒரு விலை, ஆறு பல்லு பல்லு சேர்ந்ததுக்கு ஒரு விலை, அப்படி ஒவ்வொன்றும் விலையாக இருக்கும். இதெல்லாம் நல்லா இருக்குது. இதெல்லாம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன்று இது வந்து பல்லு சேர்ந்த ஆடாக இருக்கும், இல்லைன்னா ஆறு பல்லு ஆடாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா பத்து ரூபா சொல்லிடுவாங்க. நல்லாயிருக்கும். Okay Anna, thank you thank you thank you Sivabalan, thank you. லூ லுங்கி கோட் ஃபார்ம். மழை வந்து இப்போ நின்றுட்டு, மழை நின்று ஒரு அரை மணி நேரம் ஆயிட்டு, மழை நின்று அரை மணி நேரம் ஆனதுனால அந்த ஒதுங்கி நின்ன வியாபாரிகள் எல்லாமே உள்ளே வந்துட்டாங்க. தம்பி எந்த ஊர்லேருந்து வரீங்க? இங்கே தானா வெளியூரா?
சோளம் தானே, சோளம் தானே.
ஆ, சோழவந்தான். சோழவந்தான். குட்டி வாங்கியாச்சா இல்லையா? ரைட். Tamilarnilam, தமிழர் நிலம்ப்பா. நம்ம சேனல் பார்த்துருக்கீங்களா?
வீட்டுக்குள்ள கட்டி வச்சிருக்கோம்.
Tamilarnilam. ரமணா ஸ்விங் நன்றி. Lungi goat farm okay bro. Pandikumar வணக்கம் அண்ணா. வணக்கம் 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 ப்ரோ. பதிமூன்றரை. இந்த இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க குட்டி வந்து பதிமூன்றரை சொல்கிறாங்களா? இந்த குட்டி ரெண்டு குட்டி கட்டைக்குள்ளனுக்கா? இது அப்படியே விலை குறைஞ்சி பன்னெண்டு அல்லது பதினொன்றுக்கு வந்துடும். அப்படியே
ஐயா ஒன்று ஒன்று ஐயாயிரத்தி முந்நூறுவான்னாச்சு. ஜோடி பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வேணும்னா எடுத்துக்கோங்க. ஐயாயிரத்தி முந்நூறுரூவா ரொம்ப ஒன்றும் கொடுக்கல. ஐயாயிரத்தி முந்நூறுரூவா வேணும்னா மூணை தட்டிட்டு போங்க. சரி ரைட்டு, இல்லைன்னா விட்டுருங்க. நிப்பாட்டி நிற்கட்டும். அதெல்லாம் முடியாது, அப்படி கொடுக்க முடியாது. அவங்க தெளிவாக எடுக்கான்ல. ஐயாயிரத்தி முந்நூறுரூவா வேணும்.
ஒரு குட்டி வந்து ஐயாயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க.
நல்ல பல்லு
அங்கே வந்தால் நீங்கள் ஆடு வாங்கி தருவீங்களா அண்ணா? டிரான்ஸ்போர்ட் யாராச்சும் பண்ணுவாங்களா? எந்த ஊருக்கு? ஸ்மைலி ஃபேன் ஹலோ பாண்டிக்குமார் வணக்கம் அண்ணா. அண்ணா டிரான்ஸ்போர்ட் யாராட்டும் பண்ணுவாங்களான்னு கேளுங்க. டிரான்ஸ்போர்ட் இங்கே பண்ணுவாங்க. டிரான்ஸ்போர்ட் நீங்கள் குட்டி எந்த ஊருக்குன்னு சொன்னால் தெரியும். நிறைய ஊருக்காரங்க வந்து இங்கே வந்து குட்டி வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட டைஅப் பண்ணி நீங்களும் போகலாம். இல்லைன்னா நீங்கள் தனியாக வண்டு பிடிச்சி பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட் இங்கே வசதி இருக்குது. ஆனால் நீங்கள் வாங்குகிற குட்டிகளை பொறுத்து.
நான் அங்கே வந்தால் நீங்கள் ஆடு வாங்கி தருவீங்களா ப்ரோ? நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆடு வாங்கி தர்றதுக்கு ஆளை நான் வந்து பிடிச்சி தரலாம். இன்னார்கிட்ட போனீங்கன்னா குட்டி வாங்கலாம் அப்படின்னு பிடிச்சி கொடுக்கலாம். நல்ல ஆடு வாங்கி கெட்டியாச்சு. மூணு ஆடு வாங்கியிருக்காங்க. ஜி ஒரிஜினல் சீனி ஆடு கிடைக்குமா? சீனி ஆடு வந்து இங்கே வந்து ரேராக தான் வரும். சீனி ஆடு சீனி ஆடு ரேராக வரும். அதனால் சீனி ஆடை பற்றி நம்ம சொல்ல முடியாது. திருமங்கலம், மதுரை திருமங்கலம் போனீங்கன்னா நிறையா வரும். Coverage realistic rate assessment educative presentation about various sheep and stage growth. Keep it up dear brother. Congratulations for your authentic advice. நன்றி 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 நன்றி. ரொம்ப ரொம்ப thank you Alex Pandian. இதெல்லாம் புருவ ஆடுகள், பொட்டை ஆடுகள். இதெல்லாம் கறிக்கடை ஐட்டத்துக்கு கொண்டு வந்துருக்குறாங்க. இதெல்லாம் ஜோடி அப்பப்போ ரேட்டு வச்சு முடியும். இதெல்லாம் ரொம்ப சின்ன ஆடு. செம்மறியில் வந்து சின்ன குட்டிகள். இந்த குட்டிகள் வந்து வளர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். இது கொஞ்சம் அனுபவம் இருந்ததுன்னா இந்த குட்டிகளை வளர்த்து எடுத்துடலாம். அதாவது இதெல்லாம் ரெண்டு மாத குட்டிகள் தான். இந்த முட்டிக்கு போட்டுக்கோங்க, ரெண்டு மாத குட்டிகள். அலெக்ஸ் பாண்டியன் ஹாயண்ணா. I chess is there any way to check the weight or only from looks? Weight ஒரு குட்டியை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த weight is assessment is look at this this sheep. Regular regularly visit this goat market. So I guess this weight. Alex Pandian thank you. Classic clothing hi Anna. Smiley ஃபேங். சந்தை டைம் அப்பவும் எப்பம் வேற ப்ரோ. சந்தை வந்து வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துருங்க. மத்தியானம் அப்புறம் சனிக்கிழமை வரைக்கும் நடக்கும். செம்மறி குட்டிகள் வாங்கினா வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். வேப்பூர் சந்தை வியாழக்கிழமை மாலை ஏழு மணிக்கு கூடுது. நன்றி நன்றி நன்றி. வேப்பூர் எந்த மாவட்டம் ப்ரோ? அங்கே ரெயின் ஆ ப்ரோ? ஆமாம், ரெயின் மழை தான். இப்போ தான் மழை வெறிச்சிருக்கு. மழை வெறிச்சு இப்போ தான் ஓஞ்சிருக்கு. வியாபாரிகள்லாம் இப்போ தான் வந்துருக்கு. பூரா சத சதன்னு இருக்கு. ஆமாண்ணா ஆமாண்ணா. எந்த ஊர்லேருந்து வரீங்க? புதிய மா மாசானங்குள்ளதா?
மாசான மாசான வியாபாரி.
அவருக்குள்ளதா? புதியம்புத்தூர் மாசான வியாபாரி. ரெண்டு ரெண்டு மூணு சந்தையில் பார்க்கலாம். பெரிய வியாபாரி. கிட்டத்தட்ட ஒவ்வொரு சந்தைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு எண்ணிக்கையில் ஆடு கொண்டு வர்றாரு. இந்த செம்மறியிலிருந்து இது அவ்வளோ அவர் உருப்படி தான். பெரிய பெரிய உருப்படியாக இருக்கும்.
நம்ம வீடியோவில் ஒரு தாத்தாவை எடுத்து போட்டிருப்போம், அவர் அப்பா தான். நண்பர்களே, அவ்வளோதான் சந்தை. இந்த இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், காலை வைக்க முடியல. ம் சரி பரவாயில்ல, அவ்வளோதாங்க. இந்த இதை பூரா எடுத்து போட்டாச்சு. ரைட் ப்ரோ, சந்தை எங்கே இருக்குது ப்ரோ? தூத்துக்குடி நியர், தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம், அதாவது கோயில்பட்டியிலிருந்து ஒரு பதினான்கு கிலோமீட்டர். நீங்கள் மதுரை வழியாக வந்தீங்கன்னா மதுரை, மதுரையிலிருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து எட்டயாபுரம், கோயில்பட்டியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தான். ரைட்டுங்களா? Hi bro Aranthangi Vignesh, thank you thank you Aranthangi Vignesh, thank you, hi. அந்த குட்டி எடுத்துட்டு போயிட்டாரா? என்ன வழிக்கு முடிஞ்சது? தெரியல தெரியலையா? போயிட்டேன். எந்த ஊரு? Right, thank you. Right, இதோட நம்ம லைவை முடிச்சுக்கிறேன். நன்றி.